Hello guys, welcome to Cricket Thakavalgal.
India vs South Africa இரண்டாவது செமி ஃபைனல் இன்னைக்கு ஸ்டார்ட் ஆயிருக்கு. ஸோ டாஸ் வின் பண்ண ஆஸ்திரேலியா அணி பேட்டிங் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கேப்டன் ரோஹித் சர்மாவும் அதே தான் சொன்னார். டாஸ் வின் பண்ணியிருந்தா கண்டிப்பாக நான் வந்து பவுலிங் தான் சூஸ் பண்ணியிருப்பேன். ஸோ இந்த பிச்சு வந்து செம்மையாக இருக்கு. ஸோ பாகிஸ்தான் மேட்ச்லேயே பார்த்துருந்தோம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால கண்டிப்பாக நான் டாஸ் வின் பண்ணால் உடனடியாக நான் வந்து பேட்டிங் எடுக்க மாட்டேன், ஃபீல்டிங் தான் எடுத்திருப்பேன்னு சொல்லியிருந்தாரு ரோஹித் சர்மா அவர்கள். ஸோ டாஸை வின் பண்ணதுக்கப்புறம் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் பேட்டிங்க்கு வந்த ஆஸ்திரேலிய அணி வந்த ஃபர்ஸ்ட் பாலே டிராவிஸ் ஹெட்டுடைய கேட்சை வந்து மிஸ் பண்ணிட்டாருங்க சமி. ஸோ அப்போ மட்டும் அவரை எடுத்திருந்தா ஒரு 30-40 ரன் அவர் வந்து அடிச்சிருக்கிறதுக்கான வாய்ப்பே இருந்திருக்காது. ஆஸ்திரேலியா இன்னும் ப்ரெஷரில் போயிருப்பாங்க. ஸோ அதையெல்லாம் தாண்டி அது கூட ஓப்பனிங்கில் இன்னொருத்தர் வந்து கூப்பர் அவரை வந்து விக்கெட் எடுத்திருக்காரு நம்ம சமி அவர்கள். ஸோ ஒரு விக்கெட்டை வந்து வீழ்த்தியிருக்காரு நம்ம சமி அவர்கள். ஸோ அதுக்கப்புறம் டிராவிஸ் ஹெட்டுடைய ஆட்டம் வேற மாதிரி இருந்துச்சுங்க. ஸோ பழையபடி இந்திய அணியின் பவுலர்களை வந்து துவைக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ அதுக்கப்புறம் இவரை யாரா வந்து நிறுத்துவாங்க, இவரை யாரா விக்கெட் எடுப்பாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த டைம்ல நம்ம வருண் சக்கரவர்த்தி அவர்கள், நம்ம தமிழக வீரர், நம்ம தமிழன் அவர்கள் மீண்டும் நிரூபிச்சிருக்காருங்க. நான் வந்து என்னை அடிக்கிறதுக்கு நீங்க பிறந்ததாண்டா வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு வந்து டஃப் கொடுத்து வந்த முதல் ஓவரில் இரண்டாவது பந்திலே வந்து விக்கெட் எடுத்து அசைத்திருக்காரு. டிராவிஸ் ஹெட் அவர்கள் 39 ரன்ல வருண் சக்கரவர்த்தி அவர்களின் ஓவரில் வந்து விக்கெட்டை பறி கொடுத்து இப்போ உள்ள போயிருக்காரு. இப்பதான் இந்திய அணி பெருமூச்சை விட்டுருக்காங்க. இந்த ஒரு பிரேக் த்ரூ எந்த அளவுக்கு இந்திய அணிக்கு வந்து சப்போர்ட் பண்ணுது அப்படின்றது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஏன்னா டிராவிஸ் ஹெட் அவர்கள் எவ்வளவு மேட்ச் வந்து இந்திய அணி கிட்ட சாலிடா வந்து ஒன் மேன் ஆர்மியா நின்று அவர் வந்து ஜெயிச்சு கொடுத்திருக்காரு. அதனாலதான் இந்த விக்கெட் எந்த அளவுக்கு இம்பாக்ட் அப்படின்றத வருண் சக்கரவர்த்தி அவர்கள் வந்து நிரூபிச்சு காட்டியிருக்காரு. ரோஹித் சர்மா சரியான முறையில் அந்த 9வது ஓவர் அவருக்கு கொடுத்தது தாங்க அந்த மேட்சோடைய டர்னிங் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா டிராவிஸ் ஹெட் இருந்தா கண்டிப்பா இந்திய அணிக்கு மிகப்பெரிய ஒரு பாதகமாக தான் இருந்திருக்கும். அது எல்லாத்தையுமே தடுத்து நிறுத்தி நம்ம தமிழக வீரர் வருண் சக்கரவர்த்தி அவர்கள் அதுக்கு ஒரு எண்டை வந்து கொடுத்திருக்காரு. நான் இருக்கிற வரைக்கும் உங்களை அசைக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு டிராவிஸ் ஹெட்டுடைய விக்கெட் எடுத்து சும்மா நிரூபிச்சு காட்டியிருக்காரு. வேற மாதிரி இருந்துச்சு. கடைசியில் அந்த கில் அந்த கேட்ச் தாங்க கண்டிப்பா வேற மாதிரி இருந்துச்சு. வருண் சக்கரவர்த்தி அவர்கள் போட்ட ஸ்பெல்லில் டிராவிஸ் ஹெட் அவர்கள் அடிச்சு கில் அவர்கள் வந்து எஃபெக்ட் போட்டு பிடிச்சதுனால தான் இந்த விக்கெட் வந்து அவருக்கு வந்து ஒரு ப்ளஸ் ஆயிருக்கு. கண்டிப்பாக இது ஒரு மேட்ச் வின்னிங் நாக்காக இருக்க போகுது. மேட்ச் வின்னிங் நாக்கு மட்டும் இல்லாமல் இது ஒரு முக்கியமான விக்கெட் அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். வருண் சக்கரவர்த்தி அவர்கள் தற்பொழுது ஒரு பிரேக் த்ரூ கொடுத்திருக்காரு. இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள் மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.